தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பாரதி நகரில் BHIMAS அப்படிங்கிற வெஜிடேரியன் ஹோட்டல் ரொம்ப ரொம்ப அற்புதமாகும். ராமேஸ்வரம் போகிற பக்தர்லேருந்து எல்லாருமே இந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். கார் பார்க்கிங் வசதியோட மிக பிரம்மாண்டமாக இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது ஒரு முறை இந்த இடத்துக்கு நீங்கள் ராமநாதபுரம் வந்தீங்கன்னா இந்த BHIMAS ஹோட்டலில் கார் பார்க்கிங்கோட நல்ல அதாவது ஹைஜீனிக்காக ஒரு ஹோட்டல் இருக்குன்னா அது வந்து இந்த BHIMAS தான். அதனால் நீங்கள் வாங்க, உள்ளே போவோம், வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. பாருங்கள், ஹைஜீனிக்காக BHIMAS ஹோட்டல் இருக்குது. ரொம்ப சூப்பர் ஹைஃபையாக சப்ளையரு எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக வச்சு. அதுக்கு சொல்லுங்கள், மீட்டி போய் சொல்லுங்கள். இது சொல்லுங்கள்.
சரி, இதை சொல்லிட்டு வாங்க.
அதாவது ஒரு இட்லி பொடி மிக அற்புதமாக சிறப்பாக இருக்குது. ரொம்ப ஹைஜீனிக்கான ஒரு சாப்பாடு BHIMAS. இது இந்த பாரதி நகரில் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக், சுத்தமானது. தண்ணியிலேருந்து சப்ளை பண்ணுறதுலேருந்து ரொம்ப ஹைஃபையாக வச்சுருக்காங்க. அதனால் நம்ம ராமேஸ்வரம் பக்தர்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த இடத்துல சாப்பிட்டு போனால் ஒரு மனசுக்கு ரெஸ்ட் ரூம்லேருந்து அதே போல் கார் பார்க்கிங்லேருந்து அந்த சப்ளை பண்ணுற விதத்துலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. பியூர் சைவ சாப்பாடு. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.